நேற்றைய தினம் தமிழக சட்டமன்ற மன்றத்தில் ஏற்பட்ட சண்டைகள் சச்சரவுகளை மிகவும் வருந்தத்தக்க விஷயமாகும். தமிழகத்துடைய சபாநாயகரை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் என்று தாக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது அதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. காரணம், ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு குடிமகன் சபாநாயகராக அமர்ந்திருந்தார் என்ற காரணத்திற்காக அடித்தார்களா, எதற்காக அவர்களை தாக்கினார்கள் என்று எனக்கு அவர்கள் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அதே சமயம் அவர்களை தாக்கியதற்கு எதிர்க்கட்சி தலைவர் செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருத்தம் தெரிவித்த பிறகு அவரை தாக்கியதற்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த மாதிரியான நிலைகள் தமிழகத்திலே வரலாற்றிலே இடம்பெறும் என்று சொன்னால் வாக்களித்த வாக்காளர்களுக்கு அங்கிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் என்ன பதில் சொல்லப் போகின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஒவ்வொரு தொகுதியிலையும் வாக்காளர்கள் எல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த பகுதியிலே தொகுதியிலே இருக்கின்றவர்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் வாக்குகளை அளிக்கின்றார்கள். ஆனால் சட்டமன்றத்திலே இவர்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டால் வாக்களித்த பாமர மக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் இவர்கள் என்ன பதில் சொல்லப் போகின்றார்கள் என்ற கேள்விதான் எல்லோருடைய தமிழர்களுடைய மனதிலே ஏற்படுகின்றது. இந்த மாதிரி நிகழ்வு இழிநிலைகள் எல்லாம் ஏற்படாதவாறு மக்களுக்கு நன்மை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய எண்ணங்கள். அதை எப்பொழுது நிவர்த்தி செய்வார்கள் என்ற ஏக்கம் தாக்கம் எங்களிடத்தில் இருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் ஒன்றே ஒன்றுதான் கேட்டார். அது மட்டும் எதிர்க்கட்சி தலைவர் என்ன கேட்டார் சட்டமன்றத்திலே? இன்றைக்கு ரகசிய வாக்கெடுப்பு எடுத்தால் போதும் என்று ஒரு வார்த்தை கேட்டது தவறல்ல. ஏன்னா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். ரகசிய வாக்கெடுப்பு எடுத்தால் யாருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சுதந்திரமாக வாக்குகள் போடுவார்கள் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பது தவறில்லை. அதை அவர்கள் சரி செய்திருக்கலாம், அதற்கு இசைந்திருக்கலாம், அதற்கு சபாநாயகர் ஒத்துப்போயிருக்கலாம். அந்த ஒரு பிரச்சனையை வைத்து இருவர்களும் தாக்கிக் கொள்வதை வன்மையாக கண்டிக்கிறேன். அது தவறு. அதற்காக ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு அவர்களை எதிர்ப்பதும் இவர்கள் அவர்கள் அடிப்பதும் அவர்கள் இவர்கள் அடிப்பதும் ஒரு வருத்தம் தெரிவிப்பதும் இது வன்மையான கொடும் செயல். இந்த இழிநிலைகள் சட்டமன்றத்திலே நடைபெற்றதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் நிலைப்பாடுகளை மாற்றி மக்களுக்கு நன்மை செய்கின்ற ஒரு அரசு உருவாக்குவதற்கு மாண்புமிகு கவர்னர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன், கூறுகிறேன்.
இது சம்பந்தமா நீங்கள்
அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி இன்றைக்கு கர்நாடக அரசு என்ன சொல்லுகிறது? இன்றைக்கு மேகதாது அணை கட்டுவோம் என்று அவர்கள் சூழலிக்கின்றார்கள். காரணம் என்ன? கேட்பதற்கு தமிழகத்திலே ஆள் கிடையாது என்ற அடிப்படையிலே தானே இன்றைக்கு மேகதாது அணையை கட்டுவோம், யார் எதிர்த்தாலும் நாங்கள் பார்ப்போம் என்று சொல்கிறார்கள். சொன்னால் இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த இழிநிலை எதற்காக ஏற்படுகின்றது? இவர்கள் ஒற்றுமையாக இருந்து மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இந்த தொகுதி மக்களுக்கும் நன்மை செய்வார்கள் என்று சொன்னால் இந்த இழிநிலையை கர்நாடக அரசு இந்த நேரத்தில் சொல்லியிருப்பார்களா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த மாதிரியான நிலையில் நீட் எக்ஸாமுக்காக எல்லாருமே போராடி கொண்டிருக்கின்றார்கள். நீட் எக்ஸாம் தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய கருத்தும் அதுதான். அதை எதிர்ப்பதற்கு இப்பொழுது யார் இருக்கின்றார்கள்? இவர்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டால், சட்டமன்ற உறுப்பினர்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டால் யார் இதை கேட்பது? கேட்பதற்கு யார் இருக்கின்றார்கள்? தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்ற கேள்வி மற்ற மாநிலங்கள் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், உலக ரீதியிலே கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவிலே அனைவரும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிலை, இந்த இழிச்செயல் இனிமேல் நடக்காதவாறு தமிழக அரசு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அதுபோல் நடக்க வேண்டும், மக்களும் விரும்புகின்றார்கள். அதைத்தான் நான் பிரதிபலிக்கின்றேன்.
தமிழக உரிமைகளை கோருவதற்காக பேரவை உறுப்பினர்களை ஒற்றுமை இல்லைன்னு சொல்றீங்க, தமிழக கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லைன்னு சொல்றீங்க.
உறுப்பினர்கள் ஒற்றுமை இல்லை, உறுப்பினர்கள் ஒற்றுமை இல்லை. ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்தா அன்னைக்கு இந்த நிலை வந்திருக்கா இல்லையா?
இந்த மறைமுக தேர்வு சொன்னீங்க, தேர்தல் சொன்னீங்க. அதில் எப்படின்னா, இதுக்கு முன்னாடி பார்லிமெண்ட்ல எல்லாருமே வந்து நேர்முகமாக தான் தேர்வு பண்ணதா அன்னைக்கு வைகோ கூட சொல்லியிருக்காரு. 1952 அப்படிதான் நடந்துச்சு, 72லையும் அப்படிதான் நடந்தது, 88லையும் இப்படிதான் நடந்ததுன்னு. அது ஒரு முறையாக சட்ட விதிப்படி தான் தேர்வு செய்யப்பட்டதா சொல்றாங்க. அது குறித்து உங்களோட கருத்து என்ன?
இப்ப என்ன சொல்ற, மறைமுகம் என்பதுதானே உண்மை. இப்போ நேரடியாக வந்து நீங்க சொன்ன மாதிரி இப்ப இன்னைக்கு அவங்க எல்லாம் எல்லாருக்கும் எல்லாரும் கருத்து என்ன இருக்குது, அவங்க 122 பேரையும் அடைச்சு.